Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சேமியா பாயசம் தான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நம்ம சீக்கிரம் செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அது கூடவே கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். ஜவ்வரிசி நல்லா வெந்து வரணும், அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கண்ணாடி பதம் மாதிரி வரணும். அதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு சேமியா சேர்த்துருக்கேன். இது நல்லா வறுத்து ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்ச சேமியா தான். உங்கள்கிட்ட நார்மல் சேமியா இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக கடாயில் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ சேமியா நல்லா வெந்து வரட்டும். சேமியா நல்லா வெந்த பிறகு ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு பாலை காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பால் நிறைய சேர்க்குறப்ப டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாலை நல்லா காய்ச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் ஆன பிறகு இதுக்கு தேவையான அளவு நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். பால் நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க, கெட்டியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சுகர் சேர்த்துக்கோங்க. நான் 3/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் ஃப்ளேவருக்காக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக நெய்யில் முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சுவையான பால் பாயசம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.